ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸ் பற்றி தான். திருப்பூர் மாவட்டம் அருகில் அவினாசி என்ற ஊரில் ரிதன்யா என்னும் பெண் தற்கொலை செய்து கொண்டிருந்திருக்கா. அவள் தற்கொலைக்கு வரதட்சணை கொடுமை தான் முதன்மையான காரணமாக இருந்தாலும், அவள் இறந்ததுக்கு என்னுடைய கருத்தின்படி அவள் உளவியல் ரீதியாக காயப்பட்டது தான். ஏன்னா அவள் ஒன்றும் பதினெட்டு பத்தொம்போது வயசு இளம்பெண் அல்ல. நல்லா படித்து படித்து நல்லா பக்குப்பட்ட வயதில் தான் திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க. அவளுக்கு தோழிகள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவகிட்ட தன்னுடைய கவலையை பற்றி அவள் தோழி சொல்லியிருக்கலாம், தன் பெற்றோர்களிடம் தெரிவிச்சிருக்கலாம். பெண் பெற்றோர்களை தெரிவித்திருந்தாலும் அவங்க இந்த காரணத்தை வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க முடிய தீர்த்து வைக்கக்கூடியதானா அப்படிங்கிறத அவங்க வந்து பார்த்துருக்கணும். ஏன்னா இருபத்தேழு வயசு வரைக்கும் வளர்த்துருக்கும் போது நம்முடைய பெண்ணு பெ பெண்ணுக்கு இது இது சந்தோஷத்தை கொடுக்குதா இல்லை துக்கத்தை கொடுத்துருக்குதா அப்படிங்கிறத அவங்க முகத்தை வச்சே நம்ம பார்த்துருக்கலாம். எ- என்னைக்குமே தன்னுடைய தகுதிக்கு மீறிய இடத்த வந்து தேர்வு செய்யக்கூடாது. அப்படி தேர்வு செஞ்சாலும் கவனமாக தேர்வு செய்யணும். தேர்வு செஞ்ச பின்னு வாழ்க்கை சரியில்லைன்னா தைரியமாக முடிவெடுக்க முதல்ல பேரண்ட்ஸ் வந்து கற்றுக் கொடுத்துருக்க வேண்டும். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் உனக்கு துணையாக நிற்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே அவள் இந்த மாதிரி பிரச்சனையில இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க மாட்டா. ஏன்னா பெற்றோர்கள் வந்து முதல்ல பிள்ளைகளை எந்த சூழ்நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அந்த பொண்ணு அந்த குடும்பத்தை பற்றி கூறும்போது அதனை விசாரிச்சு பெண்ணை வந்து எப்படி அந்த இடத்துல இருந்து நம்ம காப்பாற்றலாம்னு அவங்க ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அந்த பெற்றோரை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெண் வாழா வெட்டியா வரும்போது இந்த சமுதாயம் அவளை பேசியே கொன்னுடும். அதுக்கு பயந்து தான் அந்த பேரண்ட்ஸு அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்கிறாங்க. சில சமயம் அது மிஸ்ஃபயர் ஆகி இந்த மாதிரி தப்பு நடந்துடுது. அந்த பொண்ணு இவ்வளவு பிளான் பண்ணி ஜுவல்ஸை சேவ் பண்ணுச்சு, மணியை வச்ச இடத்தெல்லாம் சொல்லுது. இன்னும் தெளிவாக யோசிச்சு அவள் ஏதாவது ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் போய் தங்கி இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா காலம் சிறந்த மருந்தாக இருக்குது. இப்படி ஒரு பிரச்சனையை வந்து நம்ம தள்ளி போடுறதுனால அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு வந்து கிடைக்குது. இந்த பிள்ளை வந்து நம்ம அவளோட வாழ்க்கைக்கு அவ தான் நீதிபதியா இருந்திருக்கணும். இவ ஆனா மத்தவங்களுக்கு மத்தவங்க கிட்ட அந்த இத குடுத்துட்டா. நம்ம காப்பாத்த யாருமே நம்ம பேரண்ட்ஸ் கூட நம்ம கூட வர தேவையில்ல. உயிரை விடுவதற்கு துணிந்தவா வாழ துணியல. தற்போது பெண்களை பெற்றோர்கள் தங்களை விட வசதியான வீட்டு மாப்பிள்ளையை தான் தேர்வு செய்கிறாங்க. அதற்கு பதிலா வசதி குறைவானவங்க நல்ல ம மனசுள்ள மாப்பிள்ளையோ நல்ல மனசுள்ள குடும்பத்தையோ அவங்க தேர்வு செய்யணும். முன்னாடிலாம் தனி குடும்பத்தை வந்து இடைப்பட்ட காலத்துல வந்து நிறைய பேர் ஆதரிச்சாங்க. நிறைய பேர் பெண்கள் எல்லாம் போணுது. அப்போ அந்த டைம்ல கூட்டு குடும்பம் முக்கியம், கூட்டு குடும்பம் முக்கியம்னு சொல்லிட்டு குடு கூட்டு குடும்பமா வாழ்றதுல இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரத்தான் செய்யுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அதிக எதிர்பார்ப்பு முதல்ல. ரெண்டாவது வந்து தாழ்வு மனப்பான்மை, அந்த பிள்ளைகிட்ட இருந்த தாழ்வு மனப்பான்மை, பிறரோடு ஒப்பிடுதல். அது அது அந்த அந்த ப ம- பையன் சைட்லேருந்து பண்ணாங்க. ஏன்னா மத்தவங்க எனக்கு இவ்வளோ தரேன்னாங்க, அவ்வளோ தரேன்னாங்க. ஆனா நான் வந்து உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சைட்லேருந்து சொல்றது. அப்புறம் நிறைய நிறைய சுயநலம். இந்த நாலு காரணம் தான் இந்த பிரச்சனைக்கு மூல அடிப்படை காரணமா நான் நினைக்கிறேன். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் வந்து திருமண வாழ்க்கையை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாத பிரச்சனைய, சரியே பண்ண முடியாத பிரச்சனையா இருந்தாலும் எப்படியாவது வெளியே வருதுன்னு கற்றுக் கொடுங்க. பெண்ணுக்கும் சரி, ஆணுக்கும் சரி. நாமெல்லாம் திருமணம் பண்ணி வைக்க மட்டும்தான் ஆயிரம் பேரை கூப்பிடுறோம், சந்தோஷத்தை கொண்டாடுறோம், நிறைய ஃபன் பண்றோம். ஆனா அதே திருமணம் பிரச்சனையில பிரச்சனைக்கு போகும்போது அவரு ஒரு பத்து பேராவது, ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒரு பத்து பேராவது அவங்களுக்கு துணையா இருங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருங்க. உதவியாக இருந்திருந்தா அந்த ரிதன்யா உயிர் போயிருக்காது. எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளும் என்ன நடந்தாலும் கூறுங்க. We will stand by your side. We are there for you. பிடிக்கலையா வீட்டுக்கு வந்துரு, பார்த்துக்கலாம் என்று தைரியம் கொடுங்க. பணம் என்ன ஒரு பேப்பரும் வரட்டு கௌரவமும் எத்தனை உயிரை காவு வாங்கிட்டே இருக்குதுன்னு இன்னும் நம்மளுக்கு தெரியல. பெண்கள் இந்த பூமியில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ வேண்டியிருக்கு. ஏன்னா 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 இந்த பூமி அவ்வளோ, அந்த பூமியில இருக்கிற வாழ்ற மக்கள் எல்லாருமே பெண்ணை தான் குறை சொல்றாங்களே தவிர ஆண்கள் சைட்ல எதுவுமே சொல்றது இல்ல. ஏன்னா பெண் பெண் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே நம்ம ஒரு வாழ்க்கையை நல்லபடியா கொண்டு போகணும், சந்தோஷமா கொண்டு போகணும்னா ரெண்டு சைட்லயுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தாதான் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த பெண்ணும் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு தண்டனை கொடுக்குறேங்கிற பேர்ல தன் பெற்றோருக்கும் சேர்த்து தான் அவ தண்டனையை கொடுத்துட்டு போயிருக்கிறா. ஏன் அப்படின்னா அந்த பேரண்ட்ஸுக்கு லைஃப் லாங் குற்ற உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பொண்ணு நம்மளாலதான் இறந்துட்டாலோ, நம்ம அவ சொல்லும்போது நம்ம கூட்டிட்டு வந்திருந்தா நம்ம பொண்ணு இந்த மாதிரி இறந்திருக்க மாட்டாளா, நம்ம கூடயே இருந்திருப்பாளா அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி அவங்க ம அவங்க கிட்ட எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். அவளோட மரண வாக்குமூலம் வந்து இவர்கள் மரணிக்கும் வரை காதுல ரீங்காரம் இட்டுட்டே இருக்கும். நிம்மதி போச்சு மொத்தத்துல ரிதன்யாவின் பெற்றோருக்கு. அதனால பெற்றோர்களே, உங்க பிள்ளைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அவங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நன்றி.